அன்பு நேயர்களே, ஒரு முறை முருகன் கோவிலில் பிரசாதம் வாங்கினோம். பெரிதான 2 லட்டு வாங்கி கொண்டு அமர்ந்ததுதான் தாமதம். நன்றியுள்ள ஜீவன் என் எதிரில் வந்து வாலை ஆட்டிவிட்டு சமணமிட்டு அமராத குறையாக அமர்ந்து கையில் இருப்பதையே பார்க்க, வீட்டில் உள்ளவர்களுக்காக வாங்கிய பிரசாதம், சரி அதை எடுத்து போடலாம் என்று பிரித்தேன். எனது கணவரோ, லட்டை போய் அதற்கு போடுகிறாயே என்றார். ஆனால் அவர் சொன்னதை நானும் காதில் வாங்கவில்லை, லட்டும் காதில் வாங்கவில்லை. என் கை நழுவி லட்டு கீழே விழுந்து நன்றியுள்ள ஜீவனிடம் போய் நின்றது. அவனோ அதை அழகாக பிரித்து உண்டான். வீடு வரும் வரை என் கணவர் என்னிடம் பேசவில்லை. ஏனென்றால் அவரும் இரக்க குணம் உள்ளவர்தான். அவர் செய்தால் அது தர்மம், நாங்கள் செய்தால் அது செலவு என்று நினைப்பார். இந்த செலவுகளையே நாங்கள் விரும்புகின்றோம். இதையெல்லாம் தானம் தர்மம் என்று சொல்லக்கூடாது. உயிர்கள் ரூபத்தில் இறைவன் இருக்கிறான் என்று எண்ணி அவனது சேவையாக செய்தோமே ஆனால் எங்கே நிம்மதி என்று தேட வேண்டாம். வெளியில் நம் உள்ளேயே இருக்கின்றது நிம்மதியும் இறைவனின் சந்நிதியும். அன்பு நேயர்களே.